வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு இப்போது டூ பாயிண்ட் ஜீரோ செய்திகளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கள்ளப்பணத்தை ஒழிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி எடுத்த நடவடிக்கையை பற்றி தான் நாடெங்கும் ஒரே பேச்சாக இருக்கிறது. வங்கிகளின் வாசல்களில் காத்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் நம்மை இப்படி கியூ கியூவில் நிற்க வைத்திருக்கிறார் என்றுதான் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் கருப்பு பணம் எவ்வளவு இருக்கிறது என்பது பற்றி உலக வங்கி ஒரு ஆய்வு மேற்கொண்டது. இந்தியாவில் கருப்பு பணம் இந்தியாவுடைய மொத்த உள் உள்நாட்டு உற்பத்தி என்று சொல்லப்படக்கூடிய ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் என்று சொல்லப்படக்கூடியதில் இருபத்தி நான்கு சதவீதம் இருக்கிறது. அப்படி பார்த்தால் முப்பத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவில் கருப்பு பணம் இருக்கிறது. இந்த முப்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாயில் அதில் ஏறக்குறைய பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் ரொக்கமாக, அதை கேஷாக இருக்கிறது, எஞ்சியது வெவ்வேறு வடிவங்களில் இருக்கிறது என்பது கணக்கீடு. அப்படி என்றால் இந்த பதினாலு லட்சம் கோடி ரூபாயை வங்கி கணக்குகளுக்கு கொண்டு வந்து அதை இந்திய அரசுக்கு வருமானமாக மாற்ற வேண்டும், வருமான வரி கட்ட வைக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய லட்சியம். அப்படி இந்த லட்சியம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த பதினாலு லட்சம் கோடியில் பத்து லட்சம் கோடியாவது வங்கிகளில் டெபாசிட் ஆக வேண்டும் டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள். இதுதான் இலக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகளுடைய கருப்பு பணம் எவ்வளவு பணம் வெளியே இருக்கிறது என்பது பற்றி கணக்கீடை பார்த்தால் ஐஐஎம் பெங்களூரில் இருக்கக்கூடிய பேராசிரியர் சுவாமிநாதன் இதை பற்றிய கணக்கீடை செய்து பல்வேறு ஆதாரங்களில் இருந்து ஐஎம்எம் மற்ற நிதி நிறுவனங்களுடைய தரவுகளில் இருந்து அவர் சேகரித்து சொல்லக்கூடிய விவரம் என்னவென்றால், எழுபது லட்சம் கோடி ரூபாய் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட டாக்ஸ் ஹேவன்ஸ், அதாவது வரி செலுத்தாமல், சொந்த நாட்டுக்கு வரி செலுத்தாமல் வரி ஏய்ப்பு செய்யக்கூடியதை அனுமதிக்கக்கூடிய டாக்ஸ் ஹேவன்ஸில் இவர்கள் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் எழுபது லட்சம் கோடி ரூபாய். அதாவது இப்போது அரசாங்கம் எப்படி வசூலிக்க உத்தேசித்திருக்கிறதோ அதை போல ஏழு எட்டு மடங்கு காசு வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டது. இந்த பணத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதாக ஒரு தேர்தல் வாக்குறுதியை நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னார். அதை பற்றி, அந்த நடவடிக்கை பற்றி இன்றைக்கு வரைக்கும் சரியான தகவல் இல்லை. அதே போல பனாமாவில் இந்தியர்கள் பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய் எல்லாருமே பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய பெரிய முதலாளிகளும் அதே போல பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அருண் ஜேட்லி சொன்னார் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. ஆனால் யாரையும் யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, சாதாரண மக்களை இன்றைக்கு நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இதை பற்றி நேற்று ஒரு வீடியோ பேசிய போது ஒரு நண்பர் சீதாராமன் இதன் நன்மைகளை பற்றி பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள், அதை பற்றி நீங்கள் பேச, இதன் நன்மைகளை பற்றி பொருளாதார நிபுணர்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த பத்து லட்சம் கோடி ரூபாய் வங்கிகளுக்கு வந்தால் இது நன்மை. அப்படி வரும் என்கிற எதிர்பார்ப்ப நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இந்த பத்து லட்சம் கோடியோ பதினாலு லட்சம் கோடியோ கருப்பு பணத்தை வைத்திருக்கிறவர்கள் டாலர்களில் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை பிடிப்பதற்கு தனியான ஏற்பாடுகளை மோடி அரசாங்கம் செய்திருக்கிறதா என்றால் இல்லை. இதைத்தான் நாம் உடனடியாக நாம் கண்காணிக்க வேண்டி இருக்கிறது. இப்படிப்பட்ட செய்திகளுக்கு மேலும் பொய்களையும் சேர்த்து எஸ் வி சேகர் போன்ற பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் எல்லாம் இந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டில் சிப் வைத்திருக்கிறார்கள், செயற்கைக்கோள் மூலமாக மோடி கண்காணிக்கிறார் என்றெல்லாம் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அருண் ஜேட்லி சொல்லிவிட்டார், நாங்கள் எப்போதும் சிப் வைப்பதாக சொல்லவில்லை, செயற்கைக்கோள் மூலம் கண்காணிப்பதாக சொல்லவில்லை என்று. இது போன்ற வதந்திகள் மூலம், பொய்கள் மூலம் ஒரு பொய்யான பிம்பத்தை, போலியான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். இது மக்களை அவஸ்தைப்படுத்துகிற ஒரு முயற்சியாகத்தான் முடிந்திருக்கிறது. இது தோல்வியில் முடிந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு வரைக்கும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. டிசம்பர் முப்பதாம் தேதி மீண்டும் இந்த கணக்கில் பத்து லட்சம் கோடிக்கு மேல் சேர்ந்தால் இந்த முயற்சி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். வெளிநாடுகளில் உள்ள பணம் இன்னும் அப்படியே பத்திரமாக பதுக்கப்பட்டுதான் இருக்கிறது என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஃபேக்டாக இருக்கிறது. இன்னும் ஒரு இப்போது டூ பாயிண்ட் ஜீரோ செய்திகளில் விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.